வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி வருதுங்க. அதை பற்றி தாங்க பேச போகிறேன். இது எல்லாருமே பேசுகிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. ஏன்னா நான் பேசுகிற விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக இந்த வருஷம் விநாயகர் பூஜையில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்கள் வேண்டுதல் நடக்கும். பண ரீதியான பிரச்சனைகள் சரியாகும். நீங்கள் என்ன வேணாலும் கண்டிப்பாக நடக்குங்க. உங்கள் வீடு கண்டிப்பாக சொல்ல முடியாது, அடுத்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம், அல்லது செல்வ செழிப்பில் கண்டிப்பாக நீங்கள் வசந்திருப்பீங்கங்க. நான் சொல்கிற முறைப்படி இந்த மாதிரி பண்ணுங்க. ஒவ்வொரு வருஷமும் நானும் விநாயகர் பூஜை பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் நார்மலாக விநாயகர் பூஜை பண்ணுவேன். இந்த வருஷம் நான் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக உங்கள் கூடயும் நான் இதை ஷேர் பண்ணணும். நான் பண்ணுற விஷயத்தையும் சொல்லணும். எனக்கு தெரியாத விஷயத்த நான் நிறைய பேர்கிட்ட கேள்விப்பட்டிருக்கேன். அதையும் உங்கள் கூட இந்த விநாயகர் பூஜை அதுமா, அதாவது விநாயகர் சதுர்த்தி அதுமா உங்கள் கூட உங்ககிட்ட இதை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த வீடியோ நான் போடுறேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. ஏன்னா இந்த விஷயம்லாம் நீங்கள் இந்த விநாயகர் பூஜை அன்னைக்கு நீங்கள் இதை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், விநாயகர் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு பணப்பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் வீட்டில் திருமணம் ஆகாத யாரும் இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம், அல்லது வீட்டில் வந்து படிக்காமல் பிள்ளைங்க இருப்பாங்க அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது கடன் அதிகமாக இருந்தது, நான் வந்து ரொம்ப கடன் பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு மறைமுகமாக கெட்ட சக்திகள் ஏதாவது உங்களுக்கு தெரியுது அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இந்த விநாயகர் பூஜை அன்னைக்கு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் விநாயகர் பூஜை பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக சொல்கிறேன், அடுத்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக வேணுனது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த வருஷம் இதே சேனலில் எனக்காக இந்த வீடியோவில் நீங்கள் பதிவிடுங்க. கண்டிப்பாக எனக்கு அது ஒரு ரொம்ப பெரிய சந்தோஷங்க. நான் சொல்கிற மாதிரிலாம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணி பாருங்களேன், ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். பொதுவாகவே விநாயகர் தாங்க முழு முதற் கடவுள். அவர் இல்லாமல் அணுவும் அசையாது. நீங்கள் வந்து வரலட்சுமி பூஜை பண்ணாலும் சரி, அல்லது குலதெய்வ பூஜை பண்ணாலும் சரி, எந்த பூஜை பண்ணாலும் சரி, இந்த விநாயக பெருமான் இல்லாமல் கண்டிப்பாக அந்த பூஜை பூர்த்தி ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் எந்த பூஜை பண்ணாலும் சரி, எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, நான் ஆல்ரெடி நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், விநாயகர் தான் ஃபர்ஸ்ட்டுங்க. நீங்கள் வீட்டிலே ஏதாவது ஒரு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவரை கும்பிடணுங்க. அவர்கிட்ட அனுமதி கேட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க நீங்கள் குலதெய்வம் பூஜையாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் செய்யணும். வரலட்சுமி அந்த மாதிரி பூஜையாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் பண்ணணும். ஏன்னா விநாயகரை தொடாம எந்த பூஜையுமே சிறப்பாகாது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். விநாயகர் தான் முழு முதற் கடவுள். அதனால இந்த விநாயகர் சதுர்த்தி அதுமா நான் சொல்ற மாதிரிலாம் நீங்க தொடர்ந்து பூஜை பண்ணிட்டு வாங்க. நான் சொல்ற மாதிரி இந்த விநாயகர் பூஜையில நீங்க பண்ணி பாருங்களேன். கண்டிப்பா அடுத்த வருஷம் கண்டிப்பா நீங்க என்ன நினைச்சாலும் கண்டிப்பா நடக்கும். விநாயகர் சதுர்த்தி அதுமா காலையில நீங்க என்ன மாதிரி விநாயகர்லாம் ஃபர்ஸ்ட் பிடிக்கணும் அப்படின்னா மஞ்சள் விநாயகர் கண்டிப்பா பிடிச்சுக்கோங்க. அது ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி எனக்கு விபூதி குங்குமம் இதை பற்றிலாம் தெரியல. ஆனால் கண்டிப்பாக மஞ்சள் விநாயகர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை பிடிச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான விநாயகர் என்ன அப்படின்னா பசுஞ்சாணத்தால் செஞ்ச விநாயகருங்க.
பசுஞ்சாணத்தால் செஞ்ச விநாயகர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா பசுஞ்சாணம் வந்து பசுனாலே மகாலட்சுமி. அது மட்டும் இல்லை, நான் ஆல்ரெடி ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், பசுவோட சாணம் வந்து மகாலட்சுமி ரூபத்தில் வர்ற இது, அதாவது ஆசன வாயில தான் மகாலட்சுமி குடியிருக்காங்க. அது வழியாக வர்ற அந்த சாணம் வந்து ரொம்ப புனிதமானது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க. அதனால பசுஞ்சாணத்தையும் நீங்க கண்டிப்பா எடுக்கணும். அந்த பசுஞ்சாணம் வந்து மகாலட்சுமி, பசுஞ்சாணமும் விநாயகரும் சேர்ந்து நீங்க பிடிக்கும்போது ரொம்ப நல்லதுங்க. அதனால அதையும் பிடிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அச்சு வெல்லம். அச்சு வெல்லம் விநாயகர் உங்களுக்கு தெரியும். பொதுவாகவே அச்சு வெல்லம் ஒரு சில வீட்டில் வந்து விநாயகரா வச்சு கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த அச்சு வெல்லத்தையும் நீங்க விநாயகரா பிடிச்சு வச்சுக்கோங்க. இதுவும் ரொம்ப நல்லதுங்க. இந்த விநாயகரும் மெயினா பிடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து வெள்ளருக்கு விநாயகர் இருந்தது அப்படின்னா வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஓகே, நீங்கள் ரோட்டோரமாக அந்த வெள்ளருக்கு செடி வளர்ந்துருக்கும்ல, அதுலேருந்து ரெண்டை கூட எடுத்து விநாயகர் பாதத்தில் வச்சுக்கோங்க. அது ஒன்று. அதுக்கப்புறம் வெட்டி வேறு விநாயகர் இருந்தது அப்படின்னா அதையும் நீங்கள் வச்சுக்கோங்க. அது இல்லாதவங்க வெட்டி வேரை கூட விநாயகர் மேலே வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து அருகம்புல். அருகம்புல் கண்டிப்பாக விநாயகருக்கு பிடிக்குங்க. செம்பருத்தி கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக செம்பருத்தியும் வச்சுக்கோங்க. செம்பருத்தி விநாயகருக்கு ரொம்ப பிடித்த பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால செம்பருத்தி பூ, அது வந்து ஒற்றை செம்பருத்தி ரெட் கலர், அதை நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அதுவும் ரொம்ப நல்லது. உங்ககிட்ட வெள்ளியில விநாயகர் இருந்தது அப்படின்னா ஓகே, வெள்ளியில வச்சுக்கோங்க. அல்லது பித்தளையில உங்ககிட்ட விநாயகர் சிலை இருந்தது அப்படின்னா அதையும் வச்சுக்கோங்க. எல்லா விநாயகருமே அன்னைக்கு நீங்க எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. கிட்ட தங்க செயின் ஏதாவது ஒன்று இருந்தது அப்படின்னா போடுங்க. இல்லாதவங்க ஓகே, இருக்கிறவங்க உங்ககிட்ட இருக்கிற தங்கம் வெள்ளி ஏதாவது இருந்தது அப்படின்னா விநாயகர் முன்னாடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காசு, சில்லறை காசு, அதுக்கப்புறம் பணம் எதுவாக இருந்தாலும் ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா விநாயகருக்கு வந்து தீட்டு கிடையாதுன்னு சொல்லப்படுது. அப்படிங்கும்போது நீங்கள் விநாயகரோட பாதத்தை முன்னாடி வந்து சில்லறை காசை நல்லா வாஷ் பண்ணிட்டு நிரப்பி வச்சுக்கோங்க. புது ரூபாய் நோட்டாக இருந்தாலும் வச்சுக்கோங்க. அல்லது உங்களுக்கு விநாயகருக்கு வந்து நான் பணமாலை மாதிரி போடுறேன் அப்படின்னாலும் ஓகே. ஏன்னா முழு முதற் கடவுளான அவரை நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இதெல்லாம் நமக்கு வேணும், இது எல்லாமே நமக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வச்சுக்கோங்க. மெயினாக படிக்காதவங்க, அதாவது பிள்ளைங்க படிப்பு அது ரொம்ப மந்தமாக இருக்குது, பிள்ளைங்க படிக்கவே மாட்டுக்காங்க அப்படின்னு சொல்கிறவங்களோட நோட்டும் புக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து நினைக்கலாம் கண்டிப்பாக சரஸ்வதி பூஜை அதுமா மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி பண்ணணும்னு, அப்படி கிடையாது. அது குழந்தைகள் வந்து கண்டிப்பாக படிக்கிறதுக்கு விநாயகர் அனுமதி இல்லாமல் நீங்கள் சரஸ்வதி பூஜையும் பண்ண முடியாதுல்ல. அப்படிங்கும்போது கண்டிப்பாக விநாயகர் முன்னாடி வந்து பிள்ளைங்க படிக்கிற நோட்டையும் புக்கையும் எடுத்து வச்சுக்கோங்க, தாராளமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள அந்த ஃபைல் எதுவும் இருந்தால் கூட கண்டிப்பாக விநாயகர் முன்னாடி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக காரியம் சக்ஸஸ் ஆகுங்க. உங்கள் வேலையில் கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே ப்ரமோஷன் ஆகும். பிள்ளைங்களும் நல்லா படிக்கும். 10th 12th பிள்ளைங்க படிக்கிறதா இருந்தாலும் அவங்க புக்கும் நோட்டையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பிள்ளைங்க கண்டிப்பாக நல்ல மார்க் எடுப்பாங்க.
உங்களுக்கு செல்வம் சேரணும், கடன் அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளையார்பட்டியில் இருக்கிற அந்த கற்பக விநாயகரை தொடர்ந்து நம்ம வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு முடிஞ்சது அப்படின்னா பிள்ளையார்பட்டிக்கு போகலாம். அந்த மாதிரி கோயிலில் அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அல்லது உங்ககிட்ட கற்பக விநாயகர் ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா அதை வச்சு பூஜை பண்ணுங்க. இல்லாதவங்க கண்டிப்பாக ஒரு சின்ன ஃபோட்டோ ஒன்று கடையில் நீங்கள் வாங்கி வச்சுட்டு அந்த விநாயகர் சதுர்த்தி அதுவுமா நீங்கள் வாங்குற மாதிரியும் வச்சுக்கோங்க. அல்லது முந்தின நாள் வாங்கி வச்சுக்கோங்க. கற்பக விநாயகர் வந்து செல்வத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கற்பக விநாயகரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வர வர உங்கள் வீட்டோட செல்வ நிலை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால கற்பக விநாயகர் ஃபோட்டோ கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்கோங்க. முடிஞ்சவங்க கண்டிப்பாக பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்துருங்க, ரொம்ப நல்லது. அடுத்த வருஷத்துக்குள்ள நிதி நிலைமை கண்டிப்பாக மாறும். ஒரே ஒரு மந்திரம் தாங்க. அவருக்கு பிடிச்ச கொலக்கட்டை எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் எல்லாமே என்ன பண்ணணுமோ அதெல்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அருகம்புல் அர்ச்சனை பண்ணுறதுக்கு உங்ககிட்ட அருகம்புல் இருந்தது அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டு. அப்படி இல்லை அப்படின்னா பூக்கள், அதுவும் இல்லை அப்படின்னா கைகூப்பி நீங்கள் அவர்கிட்ட ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக இதை மட்டும் சொல்லுங்க. முடிஞ்சா 108 தடவை சொல்லுங்க, அல்லது 51 தடவை, 21 தடவை, 11 தடவை, எது முடியுதோ சொல்லுங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்ங்க. இதை நீங்க கண்டிப்பா இந்த மந்திரத்தை, இது வந்து விநாயகரோட பீஜ மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விநாயகர் மந்திரத்தை கண்டிப்பா நீங்க சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, நீங்க கோயிலுக்கு அன்னைக்கு கண்டிப்பா போகணுங்க. நம்ம வீட்டுல இருக்கிற விநாயகரை ஃபர்ஸ்ட் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோவில்ல போய் நீங்க கும்பிடுங்க. முடியாதவங்க ஃபர்ஸ்ட் கோயில்ல கூட போய் கும்பிட்டு வந்துக்கோங்க. மெயினா நீங்க கோவில்ல போய் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வெடலை போட்டுக்கோங்க. ஏன்னா விநாயகருக்கு வெடலை ரொம்ப பிடிக்குங்க. அவரை வெடலை பிரியர்னு கூட சொல்லுவாங்க. அதனால நீங்க எந்த பிள்ளையார் கோயிலுக்கு போனாலும் சரி ஒரு வெடலையை கையில கொண்டுட்டு போய்க்கோங்க. அந்த தேங்காவை வீட்டிலேயே வாஷ் பண்ணிட்டு கொண்டுட்டு போங்க. அந்த தேங்காவை நீங்க உங்க கையாலேயே போடுங்க. லேடிஸ் வந்து உடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து ஆண்கள் உங்களால முடியாது அப்படின்னா அங்க இருக்கிற ஆண்கள்கிட்ட சொல்லி நீங்க போடுங்க. அவர் உடைக்கும் போதும் சரி, அல்லது நீங்க ஆண்கள் உடைக்கிறதா இருந்தாலும் சரி, ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி உடைக்க சொல்லுங்க. நீங்களும் அதை சொல்லுங்க. அவ்வளோ நல்லதுங்க. இந்த வார்த்தை நீங்க சொல்ல சொல்ல அவ்வளோ ஒரு மகிமை கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வெடலை வந்து நீங்க போடும்போது மனசார எங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனை எல்லாமே இந்த சிதறு தேங்காய் மூலமா செதறி போயிடணும்னு சொல்லி வேண்டி போடுங்க. மெயினா ரொம்ப தேங்காய் வந்து உங்களுக்கே தெரியும், நல்லா உடைபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வெடலை தேங்காய் வந்து நல்லா உடையணும். நல்லா அது எவ்வளோ தூரம் செதறுதோ அந்த அளவுக்கு நம்ம பிரச்சனை செதறி போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் பிள்ளையாருக்கு வந்து வெடலை தேங்காய் உடைப்பாங்க. அதுவும் விநாயகர் வந்து நீங்கள் ஒரு காரியம் நமக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வெடலை போடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா விடலைக்கு, அதாவது அந்த தேங்காய் விடலைக்கு வந்து விநாயகர் அடிமை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் தேங்காய் மாலை வந்து விநாயகருக்கு போடுவாங்கங்க. இதை வேண்டி விநாயகருக்கு வந்து தேங்காய் மாலை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்களும் கண்டிப்பாக வெடலை வந்து மறந்துடாதீங்க. தேங்காய் விடலை கண்டிப்பாக விநாயகர் கோயிலுக்கு போடுங்க.
ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்கள் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் விநாயகர் வந்து ஒரு சுற்று தான் சுற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் விநாயகர் கோயில் போனீங்க, ஒரு சுற்று சுற்றினா போதும். வெடலை தேங்காய் கண்டிப்பாக மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்து அருகம்புல் வாங்கி கொடுங்க, இதுவும் நல்லது. எப்போவுமே எல்லா பூஜையும் நம்ம எப்போவுமே பண்ணலாம். குலதெய்வ பூஜை நினச்சா பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம வரலட்சுமி பூஜை, நம்ம வந்து சுமங்கலி பூஜை, இந்த மாதிரி எல்லாமே நமக்கு தோணுச்சு அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் பண்ணலாம். ஆனால் விநாயகர் பூஜை இந்த சதுர்த்தி அதுவுமா விநாயகர் சதுர்த்தி அதுவுமா நம்ம பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷங்க. அதனால் இந்த சதுர்த்தி இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் செல்வ செழிப்பும் கோடீஸ்வரன் ஆகிறதும் இந்த ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்குங்க. இதை மறந்துடாதீங்க. விநாயகர் சதுர்த்தி அதுவுமா நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்கள் வேண்டுதல் நடக்கும். என்னோட சேனலில் நீங்கள் கண்டிப்பாக நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு என்னோட சேனலில் இந்த வீடியோவில் பதிவிடுங்க. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.